முருகப்பெருமான் முற்பிறவியில பிரம்மாவோட மானசீக புதல்வரா பிறந்தார். ஆச்சரியமா இருக்குல்ல? சனத்குமார் அப்படின்ற பெயர் தான் முருகனுடைய முற்பிறவியில இருந்தது. அப்போ அவர் பிரம்ம ஞானியா இருந்தார். பிரம்ம ஞானி அப்படின்னா ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே அவருடைய கனவுல அந்த நிகழ்ச்சி ஒரு படமா தெரியக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்தது. பிரம்ம ஞானியான சனத்குமாரர் தான் ஒரு சேனாதிபதியா நின்னு அசுரர்களை வதம் செய்ய போற மாதிரி கனவு கண்டாரு. இந்த கனவை பத்தி தன்னுடைய முற்பிறவியில தந்தையான பிரம்மா கிட்ட போய் சொல்றாரு. அதுக்கான விளக்கத்தையும் கேட்டார். அப்போ பிரம்மா சொல்றாரு, சனத்குமாரா, இந்த பிறவியில நீ பிரம்ம ஞானியா இருக்கிறதுனால இது சாத்தியம் கிடையாது. ஒருவேளை அடுத்த பிறவியில நீ அசுரவதம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. பிரம்ம ஞானியா இருக்கக்கூடிய சனத்குமாரை பார்த்து நிறைய பேர் வியந்து போவாங்க. ஏன்னா பிற்காலத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தன்னுடைய கனவுல வந்து அதை அவர் சொல்றாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? அதனால எல்லாருமே ஆச்சரியத்தோட பாப்பாங்க. இந்த பிரம்ம ஞானியை பார்க்க ஒரு நாள் பார்வதி தேவியும் சிவபெருமானும் வந்தாங்க. பிரம்ம ஞானியோடைய அறிவாற்றலும் அவருடைய பணிவையும் பார்த்து சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் ரொம்பவே பிடிச்சு போச்சு. அப்போ சிவபெருமான் சனத்குமாரை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு வரம் தரணும்னு நினைக்கிறேன், உனக்கு என்ன வரனாலும் கேளு அப்படின்னு கேட்டாரு. பொதுவாவே சிவபெருமானுடைய வரத்தை வாங்குறதுக்காக பல்லாயிரம் ஆண்டுகள் கடுமையான தவம் இருப்பாங்க. ஆனா சிவபெருமானே இறங்கி வந்து தனக்கு ஒரு வரம் கொடுக்கறதா சொன்னதுக்கு அப்புறமா சனத்குமார் எந்த வரனாலும் கேட்டிருக்கலாம் இல்லையா? ஆனா சனத்குமார் சொல்றாரு, எனக்கு எந்த வரமும் தேவையில்லை, உங்களுக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளுங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு பணிவோட சொன்னாரு. இந்த பதில கேட்கவும் சிவபெருமானுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா சிவபெருமானு கிட்ட வரம் வாங்கணும் அப்படின்றதுக்காக பல வருடங்கள் தவம் இருந்து கடுமையான வரங்களை எத்தனையோ பேர் வாங்கியிருக்காங்க. அதையெல்லாம் பார்த்த சிவபெருமான் தானே இறங்கி வந்து ஒருத்தருக்கு வரம் தரேன்னு சொல்லியும் அந்த வரம் வேணான்னு சொல்லி பதிலுக்கு சிவபெருமானுக்கே ஒருத்தர் வரம் தரேன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? சிவபெருமான் ஆச்சரியத்தோட பார்த்ததும் இல்லாம சனத்குமார் கிட்ட ஒரு வரமும் கேட்டாரு. அந்த வரம் என்ன தெரியுமா? சனத்குமாரா, நீ கேட்டது எனக்கு ரொம்பவே புதுசா இருக்கு. இந்த பிறவியில நீ பிரம்ம ஞானியா இருக்க, அடுத்த பிறவியில நீ என்னுடைய மகனா பிறக்கணும், அந்த வரம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சிவபெருமான் கேட்டுக்கிட்டாரு. இதை கேட்ட சனத்குமார் சொல்றாரு, சரி, உங்க விருப்பப்படியே நான் உங்களுடைய மகனா அவதரிப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தாரு. சனத்குமார் சொன்ன வார்த்தையோட அர்த்தத்தை புரிஞ்சுகிட்ட பார்வதி தேவி சொல்றாங்க, சிவபெருமான் கிட்ட இருந்து மட்டும் நீங்க அவதரிக்க போறீங்கன்னா அப்ப என்னுடைய பங்கு அதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட சனத்குமாரர் சொல்றாரு, அன்னையே, கர்ப்பவாசத்துல இருந்து பிறக்காத சிவபெருமானுடைய சக்திய உலகுக்கு உணர்த்தும் விதமா பஞ்சபூதங்கள் வழியா சிவபெருமானுடைய ஐந்து முகத்துல இருந்து பிறக்கணும் அப்படின்னு தான் நான் விரும்புறேன். சிவபெருமானுடைய சக்தியால மட்டுமே நான் அவதரிக்கணும், அதுக்கு கண்டிப்பா அருளாசி எனக்கு வேணும், அதை நீங்களும் எனக்கு வழங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. சனத்குமாருடைய விருப்பத்தை கேட்டுக்கிட்ட பார்வதி அன்னையும் அதே அருளை கொடுத்தாங்க. இந்த நிகழ்வு நடந்து சில காலம் கழிச்சு பஸ்மாசுரன் அப்படின்ற அரக்கனை வதம் செய்யறதுக்காக சிவபெருமான் மகாவிஷ்ணு கூட போயிருந்தாரு. அந்த காலகட்டத்துல பார்வதி தேவிய சிவபெருமான் பிரிஞ்சிருந்தாரு. எப்படி மனித பிறவி எடுத்து மன ஒற்றுமையோட வாழக்கூடிய தம்பதிகள் வேலை பளுக்காக வெளியூருக்கு சென்று வேலை பார்க்கறதுக்காக கணவனும் மனைவியும் வேறு வேறு இடத்துல இருக்கப்போ ஒரு கலக்கம் ஏற்படும் இல்லையா? அதே மாதிரிதான் இதுல தெய்வங்கள் மட்டும் விதிவிலக்கா என்ன? சிவபெருமான் மகாவிஷ்ணுவோட பஸ்மாசுரன் அரக்கனை வதம் செய்ய போன சமயம் பார்வதிக்கும் அதே கலக்கம் ஏற்பட்டுச்சு. அந்த கலக்கத்தை அவங்களால தாங்க முடியல, மனமுருகி போனாங்க. பூலோகத்துக்கு வந்து ஒரு பொய்கையா மாறி இருந்தாங்க. அந்த பொய்கை தான் சரவண பொய்கை அப்படின்னு சொல்றாங்க. சில புராணங்கள்ல பார்வதி தேவியோடைய கண்ணீர் துளிகள் தான் பூலோகத்துல பொய்கையா மாறி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அரக்கனுடைய வதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்வதி தேவி மறுபடியும் சிவபெருமான் கூட போயிருந்தாங்க. ஆனாலும் அந்த பொய்கை அந்த இடத்துல அப்படியே இருந்தது. இப்போ பார்வதி தேவியும் சிவபெருமானும் கைலாயத்துல இருக்காங்க. இந்த சமயத்துலதான் அவங்க சனத்குமார் கிட்ட ஒரு வரம் கேட்டாங்க இல்லையா? அந்த வரம் அவங்களுக்கு நினைவுக்கு வந்தது. அந்த வரம் எடுக்கக்கூடிய நாள் நெருங்கிருச்சு. அதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு ஆலோசனை செய்யறாங்க. அதாவது சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணுல இருந்து ஒளி பிளம்பா ஆறு பொறிகளாக பிறக்கணும். அதுக்கப்புறமா பார்வதி தேவி அந்த சரவண பொய்கையில வச்சு அந்த குழந்தைய உருவாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் கடுமையான தவத்துல இருந்தாரு. அவருடைய தவத்தை கலைக்கிறதுக்காக மன்மதன் அம்பு விட்டாரு. அந்த சமயத்துலதான் சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணுல இருந்து கிளம்பிய ஆறு தீப்பொறிகள் சரவண பொய்கையில சங்கமாச்சு. உடனே அந்த பொய்கையில ஆறு தாமரை மலர்கள் உருவாச்சு. அந்த ஆறு தாமரை மலர்கள்லயும் ஆறு குழந்தைகள் அவதரிச்சது. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் எடுத்து வளர்த்தாங்க. ஆனா அந்த குழந்தையோட உக்கிரத்தை அவங்களால தாங்க முடியாம கங்கைகிட்ட போய் ஒப்படைச்சாங்க. ஆனா பாருங்களேன், கங்கையாலையும் அந்த குழந்தைய வளர்க்க முடியல. உடனே பிரம்மாட்ட போய் ஆலோசனை கேட்டாங்க. பிரம்மா சொல்றாரு கங்கைட்ட, இதை நீ சரவண பொய்கையிலேயே கொண்டு போய் சேர்த்துரு. என்னதான் இருந்தாலும் சரவண பொய்கை அவனுடைய அம்மா இல்லையா, தாயால தாங்க முடியாதா என்ன? எவ்வளவு உக்கிரமா இருந்தாலும் அவ கண்டிப்பா தாங்கிப்பா, அதனால நீ அங்கேயே கொண்டு போய் சேர்த்துரு அப்படின்னு கங்கைட்ட பிரம்மா சொன்னாரு. சரவண பொய்கை எப்படி உருவாச்சு? பார்வதி அன்னைனாலதான். அந்த இடத்துல உருவான குழந்தை தான் முருகப்பெருமான். அதனாலதான் சரவண பொய்கைய முருகனுடைய தாயாவும் பிறப்பிடமாவும் பாக்குறாங்க. சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணுல இருந்து தீப்பொறிகளா சரவண பொய்கையில ஆறு குழந்தைகளா வந்தது இல்லையா, அதை சில நாட்கள் கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் வளர்த்ததுனால முருகனுக்கு கார்த்திகேயன் அப்படின்ற பெயர் இருக்கு. அதுக்கப்புறம் கங்கை சில காலம் வளர்த்ததுனால காங்கேயன் அப்படின்ற பெயரும் முருகனுக்கு இருக்கு. கடைசியில கங்கை அந்த ஆறு குழந்தைகளையும் சரவண பொய்கையிலேயே விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த ஆறு குழந்தைகளையும் அன்னை பார்வதி தூக்கி அணைச்சு ஆறு குழந்தைகளையும் ஒரு உடல் ஆறு முகங்களா மாற்றி ஞானப்பால் ஊட்டி கைலாயத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. இந்த குழந்தைகளோட உக்கிரத்தை கங்கையால தாங்க முடியல. கடைசியில சரவண பொய்கையாலதான் அந்த உக்கிரத்தை தாங்க முடிஞ்சது. அதனாலதான் சரவண பொய்கையில நீராடுனா நமக்கு நன்மை கிடைக்கும், பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இனிமேல் நீங்க முருகன் கோவிலான திருப்பரங்குன்றம், பழனி இந்த மாதிரி இடங்களுக்கு போனீங்க அப்படின்னா சரவண பொய்கையில கண்டிப்பா நீராடுங்க. நீராட முடியலனாலும் முடிந்த அளவுக்கு அந்த தண்ணீரை கையில எடுத்து தலையில தெளிச்சா கூட அதுக்கான நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளுடைய பாவங்களும் நீங்கும். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் உண்மையும் தெரிஞ்சுக்கோங்க. பொய்கையில காலை வைக்கும் போது கால்ல இருக்கக்கூடிய உஷ்ணம் மேல் நோக்கி ஏறுமா. அது தலையில வந்து நிக்கும் போது நம்ம அந்த பொய்கையில கொஞ்சமா தண்ணீர் முகர்ந்து அந்த தண்ணீரை தலையில தெளிச்சோம்னா தலையில இருக்கக்கூடிய உஷ்ணம் காது வழியா வெளியேறுமா. உடல் உஷ்ணம் இல்லாம கோயிலுக்குள்ள போனோம் அப்படின்னா அதுக்கான நேர்மறை அதிர்வை நல்லாவே உணர முடியும், புத்துணர்ச்சியா வழிபாடு செய்ய முடியும். அதுக்கான நன்மைகளும் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அவதாரமே சூரபத்மனை வதம் செய்யறதுக்காக தான். இந்த சூரபத்மன் பத்தி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு, அதை பத்தியும் தெரிஞ்சுக்கோங்க. எப்படி முருகப்பெருமான் முற்பிறவியில பிரம்மாவுடைய மகனா இருந்தாரோ அதே மாதிரி சூரபத்மன் முற்பிறவியில தட்சனா இருந்தாரு. பார்வதி தேவியுடைய தந்தை, அதாவது பார்வதி தேவி தாட்சாயினியா அவதாரம் எடுத்தப்போ தட்சனுக்கு மகளா பிறந்தாங்க. சிவபெருமான் கிட்ட அந்த தட்சன் நிறைய வரங்கள் வாங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் தாட்சாயினிய மனம் முடிச்சுக்கிட்டாரு. அந்த வகையில சூரபத்மன் யாரு அப்படின்னா முருகப்பெருமானுக்கு தாத்தா முறை வருது. சூரபத்மன் கூட போர் நடந்த சமயம் சூரபத்மன் மாமரமா காட்சி தந்து நின்னாரு. அதுக்கப்புறமா முருகப்பெருமான் அந்த சூரபத்மனை அழிக்கிறதுக்காக அன்னை பார்வதி தேவி வந்து சக்தி வாய்ந்த வேலை கொடுத்தாங்க. அந்த வேலால சூரபத்மனை முருகன் இரண்டா பிளந்துட்டாரு. அதுல ஒரு பகுதி சேவலாவும் இன்னொரு பகுதி மயிலாவும் மாறிடுச்சு. சேவல் முருகனுடைய கொடியில சின்னமா இருக்கு, மயில் முருகனுக்கு வாகனமா இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன? முருகன் சூரபத்மனை வதம் செஞ்சாரு, அதுல ஒரு பகுதி மயில் வாகனமா முருகனுக்கு வந்தது அப்படின்றது தெரியும். ஆனா இது மூலமா நமக்கு தெரிஞ்ச கதை என்ன அப்படின்னா, சூரபத்மன் யாரு? முருகனுடைய தாத்தா. அப்போ தன்னுடைய தாத்தா வாகனமா மாறி பேரனை சுமக்கிறாரு.